சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா யானையை பற்றி பார்க்க போகிறோம். என்னது யானையை பற்றி பார்க்க போகிறோமா? ஆமாம், யானைனாலே எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இந்தியா தன்னுடைய பாரம்பரிய விலங்காக யானையை அறிவிச்சிருக்கு. இந்திய கலாச்சாரத்தில் இந்த பட்டு, யானை இதுக்கெல்லாம் ஒரு தனி இடமே இருக்குது. கோயில் இதுக்கெல்லாம் வந்து ஒரு தனி இடமே இருக்குது இல்லையா? ஸோ யானையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யானையில் ரெண்டு யானை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கன் யானை, இன்னொரு யானை எதுன்னு பார்த்திங்கன்னா ஆசிய யானை. அதாவது இந்திய யானைனா ஆசிய யானை. ஆசிய யானைக்கு ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும். அது என்ன தந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மாறுபாடு உள்ள ஒரு பற்கள் தான் யானையோடைய தந்தம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு மாறுபாடு உள்ள யானையோடைய உதடு தான், மேல் உதடு தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா துதிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தான் அது வந்து மெயினாக வந்து சுவாசிக்கும். அந்த தும்பிக்கை வந்து அதுக்கு கை மாதிரியும் செயல்படும். யானை எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். யானை கூட்டத்தோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பெரேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யானை தனித்து இருக்காது. யானை எப்பவுமே வந்து கூட்டமாக தான் எங்கேயுமே செல்லும். யானை ரயிலில் அடிபட்டு இறந்து போச்சு, இல்லைன்னா யானை வந்து எங்கன்னா ஒரு வயல்வெளிக்குள்ளே புகுந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா யானையோட பாதை. இந்த யானைக்கு ரொம்ப ஞாபக சக்தி அதிகம். நம்ம சின்ன வயசுலேயே நிறைய கதைலாம் கேட்டிருப்போம். யானை வந்து யானைக்கு வந்து ஒருத்தர் வந்து ஊசியை வச்சு தேங்காயில் வந்து வாழைப்பழத்தில் ஊசியை வச்சு கொடுத்துட்டாங்க, அதை ரொம்ப நாள் கழித்து ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்கள அடித்து கொன்னுருச்சுன்னு. ஆமாம், யா ஒரு உண்மைதான். இருக்கிறதுலையே ரொம்ப அறிவுத்திறன் வாய்ந்த ஒரு விலங்கினம் எதுன்னு கேட்டிங்கன்னா யானை. இருபது வருஷம் ஆனால் கூட எதையும் மறக்காது, எல்லாமே வந்து ஞாபகம் வைத்து கொள்ளும். ஓகேங்களா? யானையோடைய மூளையோடைய வெயிட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு கிலோகிராம். யானையை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இன்றைக்கான கேள்விக்கு நம்ம போகலாமா? யானையோடைய கூட்டத்திற்கு பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.